அக்கா வணக்கம்ப்பா. இன்றைக்கி மீன் மசாலா அது எப்படின்னு போடுறது உங்களுக்கு சொல்கிறேன். அது மீன் என்னென்னு சொல்கிறேன். இது கை வஞ்சிரம், இது சின்ன சின்னதாக கை வஞ்சிரம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதான் இது சைஸு கை வஞ்சிரம். இது இது ரெண்டு கிலோ இருக்குது கை வஞ்சிரம். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மத்தி மீன். இது இது ஒரு ஒரு கிலோ முக்கால் கிலோ போட்டாங்க. இது எல்லாம் சேர்த்து இந்த வஞ்சிரம் தலைலாம் இருந்தது, அதெல்லாம் எல்லாமே இந்த பொடிசெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். இது குழம்புக்காக வச்சுருக்கேன். இது மத்தி க்ளீன் பண்ணி இதை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து அரை கிலோ இறா, இதுவும் க்ளீன் பண்ணி கழுவி எல்லாம் இது உள்ளே இருக்கிற அந்த குடல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி அதை வச்சுருக்கேன். இப்போ தேவையான மசாலா அது என்னென்னு சொல்கிறேன். அந்த ரெண்டு கிலோக்கு காஷ்மீர் சில்லி மூணு ஸ்பூனு, மஞ்சத்தூள், சோம்பு சீரகத்தூள், உப்பு தேவையானது, கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள் நாலு ஸ்பூனு. உங்களுக்கு எவ்வளோ தேவை காரமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டு மீனை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் தக்காளி வேணாலும் தக்காளி பிழிஞ்சிக்கலாம், லெமன் வேணாலும் லெமன் பிழிஞ்சிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அது நான் கொஞ்சம் தண்ணி போட்டு இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம மீனை போட்டு ஒன்று ஒன்றா திரட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் மீனை போட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோதான் இது தேவையான மசாலா. இது இது நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊறிட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்குங்க. சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெமன் நல்லா லெமன் பிழிஞ்சிக்கலாம். ஏன்னா புது மீன் எவ்வளோ கல் மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால் வந்து நான் லெமன் பிழியல. ஏன்னா ஒரு மாதிரி பொல பொலன்னு இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து லெமன் பிழிவாங்க, கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும்ன்ட்டு. இது வந்து புது மீனுன்றதுனால நான் லெமன் எதுவுமே பிழியல. அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் அதை வறுக்க போகிறேன். இப்போது மசாலா போட்டு இப்போது ஃப்ரிட்ஜில் மீனை இப்போது பீசரில் போட்டு வைக்க போகிறேன். இப்போது இப்போ தேவைக்கு நம்ம எடுத்து வறுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் சொல்லிட்டேன் இல்லையா, அது தேவையானது போட்டு வறுத்து வச்சுக்கலாம். நம்ம என்ன தேவையோ அது எடுத்து வறுத்துக்கலாம். இது வந்து இந்த மீனும் குழம்பு மீனும் இதை க்ளீன் பண்ணி பீசரில் இந்த போடலாம். போட்டுட்டு அதுக்கு தேவையானதை நம்ம எடுத்து செய்யணும்னா அப்போ எடுத்து செஞ்சுக்கலாம். இதையும் இறாயும் நான் எடுத்து வச்சுட்டேன். இது தேவைக்கு எப்போ வேணுமோ அப்போ எடுத்து நம்ம செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. மீன் மீன் மசாலா போட்டாச்சு. இப்போ நீங்கள் எப்படி சூடாக வறுத்து சாப்பிட்ணுன்னா அதை சூடாக நீங்கள் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். அது அவ்வளோதான். ஃப்ரீசரில் ஃபுல்லாக லாக் ஆகிடுச்சி. இனிமேல் உங்களோட விருப்பம் தான். அதை நீங்கள் என்ன டைமுக்கு எப்போ எடுத்து சாப்பிட்றீங்களோ அது உங்களோட விருப்பம் பாது.
அதுக்கப்புறம் அவ்வளோதான்ப்பா. Thank you. இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மீன் மசாலா அது எப்படி போட்டுட்டு அது எப்படி சாப்பிடுங்க, அது சூப்பராக இருக்கும். அந்த மசாலா வெறும் சிம்பிளானதாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். அதனால் இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வறுத்து அது எப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.